Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ஒரு பர்ஃபெக்டான kathirikkai kosthu எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வெண்பொங்கல், அரிசி உப்புமா, இட்லி தோசையோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு வேற லெவலாக இருக்கும்னே சொல்லலாம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்பவே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான பவுடர் ஒன்று ரெடி பண்ணணும். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அஞ்சு வரமிளகா காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் மாறிடக்கூடாது. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இது இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைப்படாது, ஓரளவுக்கு தான் அரைப்படும். இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் ரொம்ப குறை குறைப்பாகவும் அரைச்சிடாதீங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சைஸில் இருக்கக்கூடிய கத்திரிக்காய் ஆறு கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கி வெந்து வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இப்படி வந்த பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம். பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்த பிறகு ரெடி பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயையும் சேர்த்துட்டு கரண்டியை பயன்படுத்தி மசிச்சு விட்டுக்கோங்க. கரண்டியால் மசிக்க வரல அப்படின்னா மேஷர் இருந்தால் கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்த பிறகு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு தண்ணியை மட்டும் கரைச்சிட்டு எடுத்துருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியோட கன்சிஸ்டன்சி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு ரொம்ப தண்ணியாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், எனக்கு வந்து இடைப்பட்டத்தில் இருந்தால் ரொம்ப பிடிக்குன்றதுக்காக. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த பொடி, அதை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பொடி சேர்த்த பிறகு இன்னும் நல்லா திக்காக மாறி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக மணக்க மணக்க சுவையான kathirikkai kosthu ரெடியாகி வந்துடுச்சு. இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவி பரிமாறணும்னா அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும்.
இது வந்து முக்கியமாக இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அரிசி உப்புமா வெண்பொங்கலோட பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி அரிசி உப்புமாவோட தான் சேர்த்து சாப்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.